கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவன் அருள்பாலிக்கக்கூடிய புனிதமிக்க இந்த ரமலானிலே அல்லாஹுவை வணங்கியவர்களாகவும் துதித்தவர்களாகவும் அவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாகவும் அவனுடைய இல்லத்திலே நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இது போன்ற நேரங்களிலே அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்ப அல்லாஹ் அவர்களுக்கான முழுமையான கூலியை வழங்க வேண்டும் என்றும் அதிலுள்ள தவறுகளை மன்னித்து பிழை பொறுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னோட உரையை துவங்குகின்றேன். தொடர்ந்து நாம் இணை வைப்பு குறித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதம் சங்கைப்படுத்தப்பட்டதெல்லாம் கண்ணியப்படுத்தப்பட்டதெல்லாம் குர்ஆன் இறக்கியதற்காகத்தான் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். இத்துணை சங்கைப்படுத்தப்பட்ட கண்ணியப்படுத்தப்பட்ட அல்லாஹ்வின் தூதரால் எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்று சொல்லப்பட்ட அந்த குர்ஆனிலே மிக முக்கியமான செய்தியாக சொல்லியிருப்பது, அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு கடவுள் இல்லை, அவனுக்கு எந்த இணையும் இல்லை என்ற செய்தியை தான் அல்லாஹ் குர்ஆன் முழுவதும் சொல்லியிருக்கின்றான். இந்த கொள்கையை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கான மற்ற மற்ற சட்டங்களை சொல்லியிருக்கிறானே தவிர, இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் ஏனைய விஷயங்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையில் வெற்றி இல்லை என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக இணை வைப்பு என்ற மாபாதகத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தே அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் பிரார்த்திக்க கூடாது, அவனையே சார்ந்திருக்க வேண்டும், அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று இதற்கு முன்பு பார்த்தோம். இன்றைய உரையில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, சாதாரண பொருட்களுக்கெல்லாம் சக்தி இருப்பதாக நம்பக்கூடியதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஏகத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள், ஏகத்துவத்தில் தான் வெற்றி என்று நினைக்கக்கூடியவர்கள் கூட என்ன நினைக்கிறாங்க, இதுவெல்லாம் இணை வைப்பு அல்ல, இது எல்லாம் பழக்கத்தில் உள்ள வழிமுறை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பார்க்கிறோம். சர்வ சாதாரணமாக இணை வைப்பு என்று தெரியாமலே இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்வதை பார்க்கின்றோம். இதை பார்ப்பதற்கு முன்பு மிக முக்கியமான ஒரு செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிட்டு இந்த உரைக்குள்ளே போவோம். பொதுவாக உரை நிகழ்த்தப்படும் போது சலசலப்பு, அதுவும் குறிப்பாக பெண்கள் பகுதியில் சலசலப்பு பேசி கொண்டிருப்பதாக ஒரு புகார் வருது. யாராவது இந்த உரையை கேட்க வேண்டும் என்று விரும்பினால் கூட அவர்களால் கேட்க இயலவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சலசலப்பு இருப்பதாகவும் பேசிக்கொண்டே இருப்பதாகவும் கேட்பவருக்கு இடையூறாக இருப்பதாகவும் என்ன செய்கிறாங்க, புகார் அளி புகார் சொல்கிறாங்க. அதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாம் அதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹும் தூதரும் அதற்கான தீர்வை சொல்கிறாங்க. உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் அருள் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த குர்ஆன் ஓதப்பட்டால், குர்ஆன் பற்றிய செய்திகள் சொல்லப்பட்டால் செவிதாழ்த்து கேளுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் அல்லாஹ் சொல்றான்.
அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, இது போன்ற அவையிலே குர்ஆன் குறித்தும் ஹதீஸ் குறித்தும் மார்க்கம் குறித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவையிலே நாமெல்லாம் அமர்ந்திருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய மலக்குகளிடத்தில் கேட்கிறானா, இவர்களெல்லாம் ஏன் இங்கே குழுவி இருக்கிறார்கள்? அப்போ அந்த மலக்குகள் சொல்றாங்களா, இறைவா உன்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் அவர் எதை எதிர்பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் கேட்பான் அல்லாஹ். இறைவா உன்னுடைய சொர்க்கத்தை வேண்டுறாங்க, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க, பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அப்படின்னு மலக்குமார்கள் அல்லாஹ் சொல்லுவாங்களாம். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுங்கள், அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுங்கள், நரகத்திலிருந்து அவர்களை பாதுகாத்து விடுங்கள் அல்லாஹ் சொல்லும்போது, இது போன்ற அவையில அந்த யாரெல்லாம் அல்லாஹ் குறித்தும் அவருடைய தூதர் குறித்தும் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை சந்திப்பதற்காக அவர்களுடைய நோக்கம் இந்த அவையில் அமர்வதல்ல. ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த பகுதியிலே வந்துட்டு திரும்பி போறாங்கன்னு வச்சுங்க. இப்போ உள்ள ஒருத்தர் இருக்கார், இவரை சந்திக்கணும்னு ஒருத்தர் வர்றார். அப்போ சந்திச்சுட்டு திரும்பி போயிடுறார். அவர் இந்த உரையை கேட்கல, உரை நிகழ்த்தலை, அல்லாஹ்வை பற்றியும் தூதரை பற்றியும் எந்த ஒன்றும் அவர் பேசலை. அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஒருவரை சந்திச்சுட்டு போயிட்டார், அந்த வழியாக வந்துட்டு போயிட்டார், அல்லது அந்த பகுதிக்கு வந்துட்டார். இவரை குறித்து மலக்குகள் கேட்கிறாங்க. அவர் யாரும் நல்லா கேட்பானோ, இங்கே வந்தாரு, இந்த பகுதியில் அவருக்கு ஏதோ ஒரு வேலை இருந்தது, அதற்காக வந்தார் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுவானா, அவருடைய பாவத்தையும் மன்னிங்க அப்படின்னு சொல்லி மலக்குகளுக்கு உத்தரவிடுவான். அப்போ அல்லாஹ்வை பற்றியும் அவருடைய தூதரை பற்றியும் நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே செவிதாழ்த்தி கேட்டால் அருள் செய்யப்படுவோம், பாவங்கள் மன்னிக்கப்படும் போது அல்லாஹ்வும் தூதரும் சொல்லக்கூடிய செய்தியிலிருந்து பார்க்கிறோம். அதெல்லாம் என்ன செய்யுங்க, உரை கேட்பதற்கு விருப்பம் இல்லை என்றால் கூட பிறர் கேட்பதற்கு இடையூறு இல்லாமல் அமைதியாக இருங்க. சத்தம் செய்து அந்த இடத்துல என்ன செய்யாதீங்க, கேட்பவர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ உரைக்குள்ள வந்துடுவோம். சாதாரண பொருட்களுக்கெல்லாம் சக்தி இருப்பதாக இன்றைக்கு மக்கள் நம்புவதை பார்க்கிறோம். கபரின் மீது போடப்பட்ட போர்வை இருக்கு பாருங்க, கபரை போத்தி வச்சிருப்பாங்கல்ல, பச்சை கலர் போர்வை, அரபி எழுத்தெல்லாம் எழுதியிருக்கும். அந்த போர்வைக்கு சக்தி இருப்பதாக என்ன செய்யறாங்க மக்கள், அதை போய் தொட்டு முஞ்சு முத்த வர்றதை பார்க்கிறோம். அதன் மீது கையை வைத்து என்ன செய்ய தடவுவதை பார்க்கின்றோம். அது ஏதோ அருள்பாலிக்கப்படுவதை நினைச்சு என்ன செய்யறாங்க, அதில் மிக பக்தியோடு அதை அணுகுவதை பார்க்கின்றோம். இதெல்லாம் என்ன, இது ஒரு சாதாரண பொருளுக்கு சக்தி இருக்கின்ற ஒருவன் நம்பினால் அல்லாஹ்வுடைய சக்தி அந்த பொருளுக்கு வந்துருச்சா? அந்த போர்வையை பற்றி ஒரு மனுஷன் எப்படி நம்பணும்? அது போர்வை தன்மையை பொறுத்து குளிரிலிருந்து பாதுகாக்கும், நமக்கு தேவையான நேரத்தில் ஒரு ஆடையாக பயன்படும். இது மாதிரி தான் நம்பணும். அது ஒரு பொருளாகத்தான் நம்ப வேண்டும். அது பயன்பாடு எப்படி இருக்குமோ அதை தான் நம்ப வேண்டுமே தவிர அதற்கு சக்தி இருப்பதாக, அதற்கு பக்தி இருப்பதாக, அதில் அருள் இருப்பதாக, பரக்கத்து இருப்பதாக நம்பினோம் என்று சொன்னால் என்னாகும்? அல்லாஹ்வுக்கு இணை வைத்த பாவத்திற்கு ஆளாகிவிடுவோம். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தோம் என்று சொன்னால் நாளை அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த நல்லறங்கள்லாம் கணக்கில் எடுக்கப்படாத, இணை வைக்கக்கூடிய எல்லா நல்லறங்களும் அழிந்து விடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அந்த போர்வையை அது மாத்திரமில்லை, அந்த கபூரில் போடப்படக்கூடிய பூக்கள், அங்கு ஊற்றப்படும் எண்ணெய் ஊற்றுவாங்களே, விளக்கரிப்பார்களா இல்லையா, அந்த எண்ணெய்க்கு சக்தி இருப்பதாக மக்கள் நினைக்கிறார்கள். இவையெல்லாம் என்ன செய்யணும்? ஏதாவது அந்த எண்ணெய் எடுத்து நம்ம ஏதாவது இடத்துல தடவிட்டோம், ஒரு காயத்தில் தடவணும்னா அந்த எண்ணெய் நம்ம அது என்ன செய்யும்? நமக்கு நிவாரணம் அளிக்கும் நினைக்கிறாங்க. சாதாரணமாக சில எண்ணெய்கள் இருக்கு, இயல்பாகவே அது நோய்க்கு நிவாரணமாக அமையும். ஒரு பெரிய புண்ணு வந்துட்டா கூட மருத்துவரே சொல்லுவாங்க, அந்த புண்ணுக்கு ஆறணும்னா நீ ஒன்றும் மருந்து போட வேணாம், தேங்காய் எண்ணெயை போட்டுகிட்டே இருங்க அப்படிம்பாங்க. அது தேங்காய் எண்ணெய்க்கு அந்த தன்மை இருக்கு, அதெல்லாம் என்ன செய்யும்? அந்த புண்ணை ஆற்றும். ஆனால் ஒரு பக்தியோடு அந்த விளக்கில் உள்ள எண்ணெய் எடுத்து தேய்த்து கொண்டால் நோய் நிவாரணம் ஏற்படும் மக்கள் நம்புறாங்க. அது மாதிரி பல விஷயங்கள் சொல்லுவாங்க. நாம கூட என்ன செய்வோம், நம்ம ஊர்ல கூட அந்த வழக்கம் இருந்துச்சு. என்ன செய்வாங்க, கொடி ஏற்றுற அன்னைக்கு வீடு வீடாக வரும். அந்த கொடியில ஒன்னேகால் ரூபா காசை முடிஞ்சு விட்டோம் அப்படின்னா, அல்லது ஒன்னேகால் ரூபா காசை கொடுத்து உண்டியல்ல போடுங்கன்னு சொன்னா நாம் நினைத்ததெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைச்சோமா இல்லையா? அப்படி ஒரு காலம் இருந்துச்சா இல்லையா? இது பகிரங்கமான இணை வைப்பு. அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இல்லாத ஒன்று இந்த கொடியில் காசு முடிவதால் நடக்கும் என்று ஒருவன் நினைத்தான் என்று சொன்னால் அது எத்தனை பெரிய மாபாதகமான இணை வைப்பு என்பதை நினைச்சுக்கணும், நினைச்சு பார்க்கணும், உணர வேண்டும். இது போன்ற தவறிலிருந்து நாம விலகி இருக்கலாம். இன்றைக்கும் நம்மளுடைய உறவுகள் அதில் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இந்த செய்தியை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம் மீது இருக்கிறது. அதே போல என்ன செய்வாங்க, திருஷ்டி கழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாவையும் உப்பையும் எடுத்து சுத்தி இன்றைக்கு பார்க்கின்றோம். பல வீடுகளுடைய வாசல்ல தெருக்களை நடந்து சென்றால் மிளகா கிடக்கு. அந்த மிளகாவெல்லாம் கூட்டி எடுத்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு சகர் சாப்பாட்டுக்கு அதை பயன்படுத்தும் அந்த அளவுக்கான மிளகாய் தெருக்களில் கிடைப்பதை பார்க்கிறோம். அப்போ இதுமையெல்லாம் என்ன, அந்த மிளகாய்க்கு வந்து நம்முடைய நமக்கு ஏற்பட்ட ஒரு கேட்டை நீக்குவதற்கான தன்மை இருக்குன்னு நினைக்க முடியுமா? மிளகாவை எப்படி நினைக்கணும்? நான் சொல்றேன், இந்த சிகப்பு மிளகா இருக்கு பாருங்க, அது வந்து இனிக்கும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? யாருமே நம்ப மாட்டீங்க, லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான். மிளகாவுடைய தன்மை உரைக்கும், அது என்ன செய்யும்? உரைக்கக்கூடிய தன்மை தான் அதுக்கு இருக்கு. அதுக்கு அந்த தன்மையை மாறி இனிக்கும்னு சொன்னா எப்படி நான் ஏற்றுக்கொள்ள உங்களுடைய மனம் மறுக்கிறதோ, ஆனா அந்த மிளகாவை சுத்தி போட்டா நோய் நிவாரணம் ஏற்படும் என்று நினை சொன்னா மட்டும் நம்புறோமா இல்லையா? அப்போ நம்முடைய மூளை எங்க போகுது? மார்க்கத்தின் பெயரால் ஒன்றை சொன்னால் மூளை அடகு வச்சிடும். இப்போ ஒன்று ஒன்று ரெண்டு அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு சொன்னா என்ன செய்யறதில்ல, யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. உடனே சண்டை சட்டையை பிடிச்சிருவீங்க. எப்படிப்பா நீ சொல்லுவ, எந்த வாத்தியார் உனக்கு சொல்லிக் கொடுத்தார், எந்த பள்ளிக்கூடத்தில் நீ படிச்ச அப்படின்னு கேட்பீங்க. ஆனா மார்க்கத்தின் பெயரால் எத்தனை முரணாக சொன்னாலும் அது என்ன செஞ்சிடும், அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். அப்படியெல்லாம் மார்க்கம் ஏற்றுக்கொள்ள சொல்லலை. நீ இந்த குரானை கூட என்ன செஞ்சிடாத, அப்படியே படிச்சு ஏத்துக்காத, சிந்திக்க சொல்றான் அல்ல. அஃபலா தாக்கிலும், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா அந்த குரானை அப்படின்னு நல்லா கேட்கிறான்.
அப்போ எல்லாவற்றையும் சிந்தித்து ஒரு அறிவுபூர்வமான மார்க்கம் இது. இதுல முளவா வந்து நம்முடைய நோயை நீக்கும்னு நம்புறோம் அப்படின்னா, அந்த உப்போடு சுத்தும் போது அது நமக்கு ஏற்பட்ட தீங்கை கழிக்கும் என்று நம்புறோம் என்று சொன்னால், அல்லாஹ்வை எந்த இடத்துல வச்சிருக்கோம், முளவாவை எந்த இடத்துல வச்சிருக்கோம்னு யோசிக்க வேண்டும் ஒவ்வொருவரும். அதுபோல பல்வேறு விஷயங்கள் என்ன செய்யலாம், நாம் சொல்லிக்கொண்டே வரலாம். இது இதற்கு அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில் உதாரணம். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, பல போர்க்களங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் போயிருக்காங்க, அவர்களே தலைமை ஏற்று போயிருக்கிறார்கள். சில போர்க்களங்களுக்கு தளபதிகளை நியமித்து போய் வச்சிருக்காங்க. அப்படி போகும்போது அந்த காஃபீர்கள், இறை மறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, தாத்துல் அன்வாத்து ஒரு மரம், அந்த மரத்தில் போயிட்டு அவனுடைய போர் தளவாடங்கள் எல்லாம் வாள் அந்த கத்தியெல்லாம் என்ன செஞ்சிருவான், வேலையெல்லாம் அவன் தொங்க விட்டுடுவோம் அப்படின்னா வெற்றி கிடைக்கும் என்று நம்பினார்கள். அப்படி நம்பின நம்பிக்கையோடு என்ன செய்வாங்க, செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் அல்லாஹ்வின் தூதரும் அவருடைய சகோ தோழர்களும் என்ன செய்றாங்க, போர்க்களத்துக்கு போறாங்க. அப்போ ஒருவர் கேட்கிறார் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட, அல்லாஹ்வின் தூதரே, இணை வைப்பாளருக்கு ஒரு தாத்துல் அன்வாத்து இருக்கா இல்லையா, அவர்கள் அதில் போய் ஆயுதங்களை எல்லாம் வைத்து விட்டு சென்றார்கள்னா வெற்றி கிடைக்கும் நம்புறாங்களா இல்லையா, அதுபோல எங்களுக்கும் ஒரு தாத்துல் அன்வாத்தை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அவர்களோடு இருந்த அந்த பனீ இஸ்ராயீலர்கள் எப்படி தெரியுமா கேட்டாங்க, அவர்கள் வழிபடுவது போல, அவர்கள் விக்கிரகங்களை வழிபடுவது போல எங்களுக்கும் ஒரு கடவுளை ஏற்படுத்தி தாருங்கள் என்று கேட்டார்கள். அது போலதான் நீங்களும் கேட்கிறீங்க. இப்படி கேட்பது மிக மோசமான ஒரு செயல், உங்களை நரகத்திற்கு அழைத்து செல்லும் என்று சொல்லக்கூடிய செய்தி அகமதுல இருபதாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை அபு வாஹித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அப்ப நாம் என்ன செய்யணும், நம்முடைய சாதாரணமான நம்மளோட பயன்பாட்டில் உள்ள பொருட்கள் அது எதற்கு பயன்படுதோ அது அது அதுக்காக தான் நம்பணும். அதுக்கு ஒரு பிரத்யேகமான சக்தி இருக்கு. இதுல ரெண்டு ஒரு ஒரு குர்ஆன் எழுத்தை எழுதி கையில கட்டிக்கிட்டோம் அப்படின்னா என்ன செய்யாது, நமக்கு நோய் வராது, நம்மளுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது என்று நம்புறோமா இல்லையா? தாயத்தை கட்டுறோமா இல்லையா? தாயத்தை கட்டிக்கொள்வது அல்லாஹ் சொல்றாங்க, இணை வைத்தவனாகிவிட்டான்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இணை வைப்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் எத்தனை பெரிய நன்மைகளை இந்த மாதம் முழுவதும் நோன்பு நோற்றாலும் சரிதான், ஒரு வேளை கூட விடாமல் இமாம் ஜமாத்தோடு தொழுதாலும் சரிதான், தான தர்மங்களை அள்ளி வீசினாலும் சரிதான், தெரிந்தும் தெரியாமலும் இடது கை செய் வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாமலும் இடது கை செய்வது வலது கைக்கு தெரியாமலும் நீங்கள் தானம் செய்தாலும் சரிதான், அல்லாஹ்வின் பாதையில போர்க்களங்களை நீங்கள் சந்தித்தாலும் நீங்கள் இணை வைக்காமல் இருக்க வேண்டும். அப்படி இணை வைத்து விட்டோம் என்று சொன்னால் எந்த அல் நல்லறங்களும் நாளை நமக்கு பயன் தராது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இது போன்று நாம் அறியாமல் செய்யக்கூடிய விஷயம், நல்ல நல்ல தொழக்கூடியவர்களாக இருப்பாங்க, நல்ல குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவையெல்லாம் என்ன செய்வாங்க, அவங்க வீட்டு வாசல்ல மிளகாக்கள் கிடப்பதை பார்க்கிறோம்.
அவர் என்ன செய்றாங்க? மிளகாவை சுற்றி அது திருஷ்டி கழிப்பதை பார்க்கிறோம். திருஷ்டி இருக்கா இல்லைங்கிற அடுத்த சப்ஜெக்ட். அதை இந்த மிளகாக்கு சக்தி இருக்குன்னு நம்புறாங்களா இல்லையா? இதை நம்பினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை மறுக்கிறோம் என்று அர்த்தம். உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு, அந்த நோயை அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட தவணை வரைக்கும் வச்சிருப்பான். நீ என்ன வைத்தியம் பண்ணாலும் சரிதான். வைத்தியம் கூட உலக இயல்பு தான். நடைமுறையில் வைத்தியம் செய்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்றாங்க? ஆர்வப்படுத்துறாங்க. நீ என்ன செய்யுங்க, நோய்க்கு நிவாரணம் தேடிக்கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த நோய் இருக்கு பாருங்க, இந்த நோயை மருந்து தான் குணப்படுத்துன்னு கூட நம்ம நம்பக்கூடாது. அது உலக இயல்பு. அல்லாஹ் நாடினால்தான் அந்த மருந்து கூட என்ன செய்யும், நோயை குணப்படுத்தும். அப்படி நோய், இந்த மருந்து நோயை குணப்படுத்தும் என்று சொன்னால் நூறு பேர் இந்த நோய்க்கான மருந்து எடுக்கிறான்னு வச்சுங்க, ஒரு ஐம்பது பேருக்கு குணமாறுது இல்லையே, ஐம்பது பேருக்கு தான் குணமாகுது. அந்த ஐம்பது பேர்ல எந்த மருந்துமே திங்காத பலருக்கும் குணமாகுது. அப்ப என்ன செய்யறான் அல்லாஹ்? ஒரு நோயை கொடுத்தால் அவனுக்கு ஒரு சோதனையாகவோ அல்லது அருளாகவோ அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட தவணை வரைக்கும் அதை வச்சிருப்பான். அந்த தவணை வரை அந்த நோய் இருக்கத்தான் செய்யும். அதற்கான வைத்தியங்களை தேட வேண்டுமே தவிர அந்த வைத்தியங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த மாத்திரை தான், இந்த மருந்து தான் என்னை குணப்படுத்தி சொல்லக்கூடாது. அல்லாஹ் நாடினான், நான் இந்த உலகத்தில் உள்ள இயல்பின்படி முயற்சி செய்தேன், எனக்கு என்னாச்சு, அல்லாஹ் எனக்கு என்ன நிவாரணத்தை கொடுத்தான், அல்லாஹ் என் நோயை நீக்கிறான் தான் சொல்லணும். அப்படி சொல்லவில்லை என்று சொன்னால் இந்த மருந்து மருந்துக்கு சக்தி இருக்குன்னு நினைச்சிடணும்னு வச்சுக்கோங்க, அது கூட இணை வைப்பா மாறிடும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் என்ன செய்யணும், இணை வைப்பு என்ற மாபாதகத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய நன்மக்களாக மாற வேண்டும். இணை வைத்தால் எல்லா நல்லறங்களும் அழிந்துவிடும். நாளை அல்லாஹ்விடத்தில் எந்த நன்மையும் கிடைக்காது என்பதை நம்ம இந்த இந்த உலகத்தில் வாழும்போது மிகப்பெரிய தியாகங்களுக்கு உட்படுத்தப்படுது இந்த சமுதாயம். எல்லோரும் சொகுசாக இருக்கும்போது பல்வேறு கட்டுப்பாட்டுக்கு இடையில இருக்கா இல்லையா? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இல்லை அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒரு மூமினுக்கு இந்த உலகம் சிறைச்சாலையை போன்றது. அவனுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள், சிறைச்சாலையில் சுதந்திரமா இருக்க முடியுமா? முடியாது. பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்த கட்டுப்பாடுகளோடு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான காரணமே அவன் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான். அப்ப சொர்க்கத்தை அடைவதற்கு எதுவெல்லாம் தடையாக இருக்குதோ அதிலிருந்து என்ன செய்யணும், தூரமாக இருக்க வேண்டும். அதிலிருந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயம் தானே. இந்த பார்ப்போம், வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு தொட்டி கட்டியிருப்பாங்க, சின்ன பிள்ளை இருக்கும், பிறந்த குழந்தைகள் இருக்கும். அந்த தொட்டிக்கு கீழே ஒரு இரும்பை போட்டிருப்பாங்க, அருவா போட்டிருப்பாங்க, ஒரு பாறை கிடக்கும். இது ஐங்கால தொழுவுக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஏகத்துவவாதிகள் வீட்டில் கூட இவையெல்லாம் இருக்கக்கூடியதை பார்க்குறோம். அந்த கத்திக்கு எதனால போட்டிருக்காங்க தெரியுமா? அந்த கத்தி பா காத்து கருப்பு அண்டாமல் இருக்கணும், பேய் பிசாசு வராமல் இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீ இரவில் தூங்க போனா என்ன செய்யுங்க, சில குர்ஆன் வசனங்களை சொல்லி இதை ஓதிட்டு உங்க மேல ஊதிட்டு படுங்க, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்துட்டு படுங்க. பல்வேறு பிரார்த்தனைகளை இரவில் உறங்கும் போது என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்லி தர்றாங்க. ஆனா நாம் என்ன நினைக்கிறோம், தொட்டிலுக்கு கீழே ஒரு கத்தி இருந்தால், ஒரு இரும்பு இருந்தால், ஒரு பாறை இருந்தால் இந்த என்ன செய்யாது, காத்து கருப்பு அண்டாது, பேய் பிசாசு வராது, தீங்கு ஏற்படாது, அதிலிருந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம். இவையெல்லாம் நாம் நம்ம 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 தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம என்ன செய்யறோம், செய்யக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர் என்ன செய்யறாங்க, கடுமையாக கண்டிக்கிறாங்க. அல்லாஹ் அல்லாஹும் கூட கடுமையாக குர்ஆன்ல கண்டிக்கிறான். ஒரு போர்க்களத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் போறாங்க. இரவு ஒரு இடத்துல என்ன செய்யறாங்க, தங்குறாங்க. அன்று இரவு மழை பெய்கிறது. மழை பெய்யும் போது அல்லாஹ்வின் தூதரோடு இந்த சஹாபாக்கள் பேசிக் கொள்கிறார்கள். சஹாபாக்கள்லாம் யாரு? சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்தவர்கள். அவங்க பேசிக்கிறாங்க, இந்த இடத்துல நட்சத்திரம் ஒன்று தெரியுது, இந்த நட்சத்திரம் வந்தாலே மழை பெய்யும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. உடனே இந்த அல்லாஹ்வின் தூதர் செய்தி காதுல வந்த உடனே உடனே என்ன செய்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் அறிவிக்கிறார்கள், யார் இந்த நட்சத்திரத்தினால் தான் இன்று மழை பெய்தது நம்புகிறாரோ அவர் என்னையும் அல்லாஹ்வை மறுத்தவராவார். அல்லாஹ்வின் நாட்டத்தினால் தான் மழை பெய்தது என்று யார் நம்புகிறாரோ அவர்தான் என்னை சார்ந்தவர், என்னையும் அல்லாஹ்வை நம்பி என்று சொல்றாங்க. ஆனா நமக்கு என்ன என்ன நமக்கு என்ன நிலைமை, அந்த சனி மூளை கருத்துருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை பெஞ்சிடும் அப்படின்னு சொல்றோம். அது மழை பெய்வதற்கான இயல்புதான், அனுபவ ரீதியாக அதை அறிந்திருக்கின்றோம். எப்படி சொல்லணும்? சனி மூளை கருத்து இருக்கு, அல்லாஹ் நாடினால் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவோம். எத்தனையோ முறை சனி மூளை கருத்து மழை பெய்யாம போயிருக்கு. சனி மூளை கருக்காமலே எத்தனையோ முறை மழை பெய்திருக்கு. அப்ப நம்ம சொல்லக்கூடிய செய்தி கூட எப்படி சொல்லணும், நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் கூட அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய வார்த்தைகளாக வந்து விடக்கூடாது. அப்போ சில பொருள்களுக்கு சக்தி இருக்கு என்று சக்தி இருப்பதாக நம்புவது கூட இணை வைப்பாகும். இது போன்ற காரியங்களில் நாம் விலகி இருக்க வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தக்கூடிய விஷயத்திலே, அந்த தௌஹீதை பின்பற்றக்கூடிய விஷயத்திலே, அல்லாஹுக்கு இணை வைக்காமல் வாழ வேண்டும் என்ற விஷயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். எவையெல்லாம் இணை வைப்பின் அடிச்சூடில் இருக்கிறதோ, எவையெல்லாம் இணை வைப்பின் சாயலில் இருக்கிறதோ அவற்றிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.